உலகெங்கும் உள்ள astro bakthi talk நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னன்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். உட் அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களோட வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம், ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்கு மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து மூணில் இருக்க. இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சுதேன்னு சந்தோஷப்பட்டனே, மறுபடியுமா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இது ராசியை பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசி. எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான். ரொம்ப நல்லவன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அது யாருன்னா மகர ராசிக்காரன் தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இவங்ககிட்ட நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் சரி ரொம்ப பொறுமையாக கவனமாக அதை முடிக்கிற வரையும் ஒரு அடிமை மாதிரின்னு சொல்லலாம். அப்படி வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு ராசி யாருன்னா மகர ராசிக்காரன் தான். ஏன்னா இவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயங்களை கொடுத்தாலும் அதை நேர்த்தியாக செய்யணுன்றதுக்காக சிறப்பாக செஞ்சிடுவாங்க. அதுக்காக தன்னையே அவ்வளோ வருத்தி செய்வாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு பேர் கிடைக்குமான்னு ஒன்றும் கிடைக்காது, பத்து பைசா கூட கிடைக்காது. ஆனால் வேலை மட்டும் வாங்கிடுவாங்க. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த புலம்பல நிறைய இடத்துல கேள்விப்படும். இப்படிலாம் ஒருத்தன் யாராவது புலம்புனான்னா நீங்கள் நேரடியாக கேட்கலாம், மகர ராசியான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு. ஏன்னா இவங்களுக்கு உழைப்புக்கேற்ற அந்த ஊதியம் என்பது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. என்னங்க இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மகர ராசி தான் அவருக்கு கிடைக்குதுன்னா அது சினிமா துறையில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த துறையிலும் கிடைக்காது. ஏன்னா இதே மகர ராசிக்காரங்க இந்த விஷயத்தை சினிமாவில் பயன்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ வளர்ச்சி அடைவாங்க. இப்போ இந்த வக்ர சனி பெயர்ச்சி இவங்களுக்கு என்ன பண்ண போகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ நாள் ஒரு நிம்மதியாக இருந்திருக்கும். ப்ரொமோஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் இதை வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இன்க்ரிமெண்ட்டுன்னு இந்த பஸ்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு காலதாமதம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்ல நிகழ்வு எல்லாமே சுற்றி நடந்திருக்கும், அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னக்கா அதிகப்படியான பணி சுமையால், வேலை சுமையால் ஒரு தூக்கமின்மை தான் இருக்கும். வேலையை மாற்றிடலாமல் இருக்கும். ஏன்னா ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க, இன்க்ரிமெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை அனுபவிக்க முடியல, வேலையை மாற்றிடலாம், வேறு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு உணர்வு தான் ஏற்படும் மகர ராசிக்காரங்களை. அதே போல் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த தம்பி தங்கை இந்த உறவு அந்த அளவு சுமூகமாக இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் என்னன்னாக்கா இந்த வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்திருப்பாங்க. இப்போ திடீர்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னன்னாக்கா இவங்களுக்கு குடும்பத்தை பற்றி பேசுகிறது, இல்லை வெளியூர் போகலாமா, விரயங்களை ஏற்பட தயாராக இருப்பாங்க. அப்போ வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் தேவையற்ற அன்பிளான்டு விரயங்கள் வந்து இருக்கும். ஒன்று அவங்களோட உடல் அசுகத்துக்காக விரயம் இருக்கும், இல்லைன்னா கடன் வாங்கி ஏதாவது ஒரு அந்த கடனை இவங்க தான் அடைக்கிற மாதிரி தேவையற்ற உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க இந்த காலத்தில். வாழ்க்கை துணை நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் உங்கள் வா உங்கள் பேச்சுக்கு மதிப்பு என்பது இந்த காலகட்டம் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் என்னென்னாக்கா தேவையற்ற ஒரு என்ன சொல்வது மன நெருக்கடி இருக்கும். என்னடா இது வாழ்க்கை இருக்கணுமா அப்படின்ற மாதிரியான நெருக்கடி சூழலாம் இருக்கும். இது எல்லாமே கொஞ்ச நாள் தான். இந்த வக்கர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போனதெல்லாம் டபுளாக வந்துடும். அதனால் இந்த ஒரு காலத்தை நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்வது உங்கள் வாழ்க்கைக்கான படிப்பினைக்கான காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. ஸோ இந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தன்மைகளை நம்ம வளர்த்துக்கும் போது உங்கள் வாழ்க்கை மேன்மையாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு உடல் அசுகங்கள்லாம் ஏற்படும். குறிப்பாக எங்கே வரும்னா பாதத்தில், பாதம் வந்து வீங்கிறது, இல்லை பாதத்தில் அடிபடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே, குறிப்பாக காலில் அடிபடுறது, இல்லை காலில் பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு தொற்று, ஸ்கின் டிசீஸ், அலர்ஜி, இந்த மாதிரியான நிறைய வந்து மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த தொண்டையில் தொண்டையில் ஏதோ ஒரு உபாதை, தொண்டையில் ஒரு அழுத்தம் இருக்கா மாதிரி, ஒரு தொண்டையை அலர்ஜியில் ஏற்படும், இந்த மாதிரியான சில மருத்துவ விரயங்கள் எல்லாமே மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா எல்லாம் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரியான சூழல் தான் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் அமையப் போகிறது. ஸோ அதனால் இந்த சூழலை எப்படி நாம் கடந்து போக போகிறோம் அப்படின்ற ஒரு தன்மையை நம்ம வளர்த்துக்கிட்டோன்னா இந்த சூழலை கடக்கும் போது, ஏன்னா ஒரு வெற்றி என்பது ஒரு தடையை தாண்டி தான் வெற்றி. அப்போ அந்த தடையை எப்படி தாண்டறதுக்கான ஒரு ஆற்றலை வளர்த்துக்கிட்டோன்னா இந்த காலம் வந்து நம்ம மகிழ்ச்சியான காலமாக அமைச்சிக்க முடியும். ஸோ இவங்களுக்கு இந்த தடை, ஏன்னா மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கூடவே எட்டில் கேது பகவான் இருக்கார், ரெண்டில் ராகு பகவான் இருக்கார். ஸோ அப்போ என்ன பார்த்தீங்கன்னா காசு பிரம்மாண்டம் வரா மாதிரி இருக்கும், அப்போ எப்படி போகுதுன்னே தெரியாது. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தை அடைக்க வேண்டியது என்னன்னாக்கா, சனி பகவானை விட்டா உங்களை மொட்டை அடிச்சிருவார். அதனால் நீங்கள் போய் ஏதோ ஒரு கோயிலில் ஒரு மொட்டை அடிச்சுக்குங்க, இதுதான் உங்களுக்கான பரிகாரமே. இப்போ நான் பெண்களாக இருக்கோம், என்ன பண்ணணும், பெண்களாக இருந்தால் அந்த நுனி முடியை தானமாக கொடுங்க. எந்த உங்கள் குலதெய்வ கோயிலில் செய்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலில் சென்று மொட்டை அடிப்பது தான் மகர ராசிக்கான ஒரே பரிகாரம். அப்படி நீங்கள் அடிக்கலைன்னா கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை மொட்டை அடித்து தயாராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா வாழ் கிரகங்கள் உங்களுக்கு அதே நற்பலன்களை மாற்றிடும். இந்த விஷயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு அதிகமாகிடும். ஸோ அப்போ வந்து இந்த இந்த சனியோட தாக்கமாக சொல்ல மற்ற கிரகத்தோட தாக்கத்திலேருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கலாம்.
ஸோ அதனால் மொட்டையை அடிங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க என்னென்ன இவ்வளோ நெருக்கடிகள்லாம் இருப்பதுனால இவங்க குடும்பத்தில் யாரோ செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த செய்வினை கோளாறு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் செய்வினை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன் போய் செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு செய்வினைலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து கிரகங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்களை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை என்பதை பிடிக்கும். ஏன்னா நீங்கள் செய்வினைன்னு போனீங்கன்னு வச்சு உங்ககிட்ட பெரும் பணத்தை வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் கிரகங்களால் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வு இது, இது கடந்து போகும் என்ற உணர்வை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த செய்வினை கோளாறு அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தேவையற்ற விரயங்களை தவிர்த்துக்க முடியும்.